மகர ராசி தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பலன்கள் எப்படி இருக்கும்? பிரபல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை, குடும்பத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. இவர்களை தேடிதான் நிறைய கஷ்டங்கள் வரும், அவமானங்கள் வரும். ஆனால் எதுக்குமே இவர்கள் அசைய மாட்டார்கள். எது வந்தாலும் எதை எதையும் கடந்து முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய ராசி என்று பார்த்தால் அது மகரம். இந்த மாதம் வண்டி, வாகனம், வீடு வாசலுக்கான புதிய முயற்சிகளை இறங்காமல் இருப்பது நல்லது. மகர ராசியைச் சேர்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். மகர ராசி தமிழ் வருடப்பிறப்பின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பலன்கள் எப்படி இருக்கும்? சித்திரை மாதம் நமக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குமா? தமிழ் வருடப்பிறப்பு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? வீடு வாசல் கட்டுவனா, வீடு வாசல் வாங்குவனா, சொந்த வாகனம் வாங்குவனா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கேள்விகளாக இருக்கின்றோம். அவர்கள் அவர் அவர்களுக்கான பதிலாக இந்த சித்திரை மாதம் பலன்களை பார்ப்போம். மகரம் உழைப்பு, தியாகம், ஆரம்பகட்ட வாழ்க்கை மிகவும் சிறப்பில்லாத இருக்கும். பின் வாழ்க்கை யோகம், பிரபல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை, குடும்பத்தில் அந்த அளவுக்கு இருக்காது. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இருந்துச்சுன்னா வெளியிடத்தில் நல்ல மரியாதைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மகரம் அது காலபுருஷனுக்கு பத்து, கர்ம ராசி. இவர்களை தேடிதான் நிறைய கஷ்டங்கள் வரும், அவமானங்கள் வரும். ஆனால் எதுக்குமே இவர்கள் அசைய மாட்டார்கள். எது வந்தாலும் எதை எதையும் கடந்து முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய ராசி என்று பார்த்தால் அது மகரம். இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து மகத்தானவர்கள், மகத்தான செயலை உடையவர்கள். தன்னுடைய தேவைக்காக எதையும் செய்வார்கள். அந்த அளவு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வைராக்கியம் நிறைந்தவர்கள், மனோபலம் நிறைந்தவர்கள். இவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எந்த விதமான பலன்களை தரப்போகுது என்று பார்ப்போம். ராசிநாதனுடைய சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் போகின்றார். முயற்சிகளில் வெற்றி. அப்பா ஏழரை சனி முடிந்தது, நிம்மதி அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு சித்திரை மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். எட்டுக்குடையவன் நான்காம் வீட்டில். இந்த ராசிக்கு எட்டுக்குரிய சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கின்றார். பொறுமை காக்க வேண்டும். எந்த விஷயத்தில் பொறுமை காக்க வேண்டும்? மாணவர்கள் கல்வியில், கல்லூரியில், படிப்பில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நல்ல கல்லூரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பிடித்த கல்லூரியை விட நல்ல கல்லூரிகள் எந்த எந்த நல்ல கல்லூரின்னு பார்த்து ஆராய்ந்து கல்விகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல இந்த மாதம் வண்டி, வாகனம், வீடு வாசலுக்கான புதிய முயற்சிகளை இறங்காமல் இருப்பது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட நேரங்கள் மாதிரி தே தேவையில்லாத ஒரு விஷயம் நமக்கு வந்து வந்து சேர்ந்துடும். ஒரு நிலம் பிடிச்ச நிலமாக இருக்கும், ஆனால் அது மதிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? பிடிச்ச இடங்கள்னா என்ன பண்ணுவோம்? மதிப்பு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது கொடுப்போம்னு சொல்லி கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்போம். அதே போல் ஒரு விற்கிற இடமா இருக்கும். நீங்கள் ஒரு ரேட்டு எதிர் எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் அந்த ரேட்டுக்கு அவங்க தரமாட்டாங்க, ரொம்ப கம்மியாக கேட்டிருப்பாங்க. சரி விற்றா போதும் நீங்கள் கொடுக்க போயிருவீங்க. அதனால் இந்த நில விஷயத்தில் மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைப்பது, நல்லா விசாரித்து செய்வது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வாகனங்கள் வாங்கணும், பழைய வாகனத்தை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வரும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே போல மூன்றாம் வீட்டுக்கு போன சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பயிற்சி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? குரு ஆறுக்கு போகின்றாரே அதனால பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குமா? அப்படியே கிடையவே கிடையாது. குரு குரு பார்வை கடன் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும், உத்தியோகத்தில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் நிறைய நாட்களாக பணியிடத்துல பணி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த பணியில நமக்கு ஒரு உயர்வு கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு உயர்வுகள் கட்டாயம் கிடைக்கும். ஆனா எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா தாமதமாக தான் கிடைக்கும். ஒரு தடையை சந்திக்கணும், ஒரு மிகப்பெரிய மன கஷ்டத்தை பட்டு தான் உங்களுக்கு விஷயம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நல்லது நடக்கின்ற வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப மகரத்தை பொறுத்தவரை இந்த சித்திரை மாதம் தாயோடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். தாயோடத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சில நேரங்களில் தாயை விட்டு பிரிஞ்சு போய்விடலாமா, குடும்பத்தை விட்டு பிரிந்து போய்விடலாமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நண்பர்கள் பிரிவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில தே- தேவையில்லாத சகவாசங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக மகர ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீங்கள் உறுதியாக நீங்கள் இந்த மாதம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான் உள்ளது. நீச்ச கிரகம் பார்வை செய்வதால் உங்களுக்கு சொத்துகள் பிரச்சனை, சொத்துக்கள் என்ன அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி மிக அக்கறை அதிகமாக இருக்கும். பேரன் பேத்திகளை நினைச்சு கவலைப்படுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். மகர ராசியை நம்ம மூணு விதமாக பிரித்தாலும் கவலைகள் கொஞ்சம் அவங்களை ஆட்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே சமயத்தில் நல்லது தாமதமாக நடக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதங்கள் உள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூணில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகின்றார். ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். பணம் பண விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவைக்கேற்ற பண வரவு கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். பன்னெண்டு கூடியவன் ஆறாம் வீட்டுக்கு போகின்றான். அப்ப என்ன, ஆறு கூடிய பன்னெண்டு இருக்கனால இந்த காலகட்டம் குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கட்டாயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சித்திரை மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக வாழ இறை அருள் தேவை, நிதானம் தேவை, பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தினுடைய உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் ரெண்டு மணி ஒரு நிமிடம் முதல் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ள காலகட்டம் உங்களுக்கு சந்திராஷ்டம காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உணவு விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்கள் இல்லை இரவுல தொழில் செய்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் உங்கள் உணவுல மட்டும் கவனமாக இருங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீல நிறம். நீல நிறத்தை கூட வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் காவல் தெய்வத்துக்கு ஒரு மலர் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிந்தால் சித்திரை மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அமாவாசை என்றோ பௌர்ணமி என்றோ வழிபாடு செய்யுங்கள். இல்லை என்றால் சித்திரை மாதத்தில் வரக்கின்ற சனி பிரதோஷம் என்று வழிபாடு, நந்தீஸ்வரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கெடுதல் குறைவாகும், யோகம் நிறைவாகும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.